Tamilnadu நகராட்சித்துறை ஆட்சேர்ப்பு தொடர்பாக 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் லஞ்சம் மற்றும் முறைகேடுகள் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் மாநில அரசியல் வட்டாரத்திலும் நிர்வாகத்துறையிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ED தனது விசாரணையின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையில் ஒரு பதவிக்கு ரூபாய் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாகவும் மொத்தம் சுமார் 150 நபர்கள் இந்த சட்டவிரோத பரிவர்த்தனைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் கண்டறிந்துள்ளது. இந்த முறைகேடுகளின் மூலம் உதவி பொறியாளர்கள், ஜூனியர் பொறியாளர்கள், நகர திட்டமிடல் அதிகாரிகள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் போன்ற முக்கிய பதவிகளில் மொத்தம் 2538 நியமனங்கள் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் 2500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என்றும் தகுதியான வேட்பாளர்கள் வேலை வாய்ப்புகளை இழந்துள்ளனர் என்றும் ED மதிப்பிட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் திராவிட மாடல் என அழைக்கப்படும் திமுக அரசாங்கத்தின் சமூக நீதி மற்றும் தகுதி அடிப்படையிலான ஆட்சேர்ப்பு. எனினும் மாநில மாநகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru இந்த குற்றச்சாட்டுகளை முழுமையாக மறுத்துள்ளார். அவர் கூறியதாவது: ஆட்சேர்ப்பு வெளிப்படையான முறையில் நடைபெற்றது. 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் கலந்து கொண்டனர். எந்த விதமான அதிகாரப்பூர்வ முறைகேடுகளும் பதிவு செய்யப்படவில்லை என்று வாதிட்டார். மேலும் அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட தேர்வுகள் நிறுவப்பட்ட நெறிமுறைகளின்படி நடைபெற்றன என்றும் அவர் கூறினார். ஆனால் அமலாக்கத்துறை விசாரணையில் முடிவுதாள்கள், வங்கி பரிமாற்றங்கள் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்கள் உள்ளிட்ட முக்கிய ஆதாரங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இவை திமுகவின் மறுப்பை சந்தேகத்திற்குள் கொண்டு வந்துள்ளன. இதனுடன் திமுக அமைச்சர்கள் மீதான முந்தைய ஊழல் விசாரணைகள், போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, ஊரக வளர்ச்சி அமைச்சர் ஐ. பெரியசாமி ஆகியோரை சுற்றியுள்ள குற்றச்சாட்டுகள் மாநில அரசின் மீது கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த நிலையில் அமலாக்கத்துறை இதுவரை பண மோசடி வழக்கை தொடங்கவில்லை. ஆனால் பண மோசடி தடுப்புச் சட்டம் பிரிவு 66/2 கீழ் தனது கண்டுபிடிப்புகளை மாநில காவல்துறை பகிர்ந்துள்ளது. இதன் அடிப்படையில் மாநிலம் திட்டமிட்ட குற்றம் என்னும் அடிப்படையில் FIR பதிவு செய்த பிறகே அமலாக்கத்துறை நேரடியாக விசாரணையை மேற்கொள்ள முடியும். இது தவிர அமலாக்கத்துறை கடந்த காலத்தில் அமைச்சர் நேருவின் சகோதரருடன் தொடர்புடைய வங்கி மோசடி வழக்கை பொது ஊழலுடன் இணைத்து விசாரிக்க முயன்றபோது பொது ஊழியர் ஈடுபாடு இல்லை என கூறி சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து செய்தது. இதுவும் தற்போதைய விசாரணை பாதையை சிக்கலாக்கியுள்ளது. இந்த விவகாரத்தின் மையப்புள்ளி ஒவ்வொரு பதவிக்கும் ரூபாய் 25 முதல் 35 லட்சம் வரை விலை நிர்ணயிக்கப்பட்டது. மொத்தம் ரூபாய் 888 கோடி லஞ்சம் பரிமாற்றப்பட்டது என்ற குற்றச்சாட்டு மிக கடுமையானதாகும். இது உண்மையாக நிரூபிக்கப்பட்டால் மாநில அரசின் நிர்வாக நம்பகத்தன்மை மற்றும் சட்டப்பூர்வ பொறுப்பு மீது மிகப்பெரிய களங்கம் இருக்கும். மொத்தத்தில் இந்த வழக்கு தற்போது tamilnadu அரசியலில் ஊழல், தகுதி மற்றும் நிர்வாக நம்பகத்தன்மை குறித்த முக்கியமான கேள்விகளை எழுப்பியுள்ளது. திமுக அரசு குற்றச்சாட்டுகளை அரசியல் நோக்கில் தூண்டப்பட்டதாக கூறி மறுத்தாலும் அமலாக்கத்துறை கையில் உள்ள ஆதாரங்கள் வெளிவந்தால் இது மாநில அரசியலின் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய அளவிற்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்.